உலகில் தானாக முன்னியவர்கள் முன்னேறியவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார்கள் என்ற கூற்றிற்கேற்ப உழைக்க தயாராக இருக்கும் உங்கள் அனைவருக்கும் உதவ தயாராக இருக்கிறார்கள் ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளையின் உரிமையாளர்கள் அவர்கள். பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஸ்கூலில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சத்துணவு கவர்மெண்ட் ஸ்கூலில் சத்துணவு போட்டிருக்காங்க, எல்லா ஸ்கூல்லையும் போடுவாங்க. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா மதிய உணவுங்கிறது நாங்கள் எங்கேயுமே ஸ்பான்சர் வாங்கி போட்டதில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து பொங்கல் திருவிழாவில் சார்கிட்ட தான் வந்து இந்த மாதிரி எங்கள் குழந்தைங்களுக்கு இலை போட்டு எல்லா சாப்பாடு இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் பரிமாற போகிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டோம். கேட்டதுமே மறு கணமே எதுவுமே பதிலே சொல்லாமல் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத மட்டும் தான் கேட்டார். எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ வேணுங்கிறத மட்டும் தான் கேட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இயரும் ஒரு எட்டு ப்ரோக்ராம் வந்து ஸ்கூலில் நடத்துறதா நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். அந்த எட்டு ப்ரோக்ராமுக்குமே கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மதிய உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட சார்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமுக்கு நாங்கள் சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டோம். அவர் மொத்தமாக எத்தனை ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டார். எட்டு ப்ரோக்ராம்னு சொல்லி சொன்னோம். ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கு எவ்வளோ செலவாகுன்னு கேட்டார், சொன்னோம். ஒரு செகண்ட் கூட யோசிக்காம நீங்க யாருக்கிட்டையுமே போய் கேட்க வேண்டாம், எட்டு ப்ரோக்ராமுக்குமே உங்களுக்கு மதிய உணவுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நாங்கள் அத்தனையும் நானே கொடுத்துட்றேன்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாத இல குழந்தைங்களுக்கு இலவச கல்விக்கு அதை நல்லா சிறப்பாக நல்லா சிறப்பாக படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப்பாகவும் சரி, இல்லை அப்பா அம்மா இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, என்ன உதவி வேணாலும் வந்து எங்ககிட்ட கேளுங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி சொன்னார். இந்த மாதிரி மனசு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படிங்கிறது செகண்டரி, கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த அவருடைய மனசுக்காகவே நம்ம எல்லாரும் அவருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் மூலியமா நமது நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, இனி வரப்போற ஒவ்வொரு இயரும் ஒவ்வொரு இயரும் இந்த மாதிரி நிறைவு விழா அன்னைக்கு டுவெல்த்லேயும் சரி, டென்த்லேயும் சரி, நீட் எக்ஸாம்லேயும் சரி செலக்ட் ஆகி போகிற உங்கள் எல்லாருக்குமே இதே மாதிரி பரிசு இதே ஸ்டேஜில் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காரு. சாருக்கு ரொம்ப பெரிய பெரிய நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம் கைத்தட்டல் மூலியமா. சிறப்பான நாளை வேண்டுமென்றால் நேற்றை விட அதிகமாக உழையுங்கள் என்பதற்கேற்ப இப்போ நடைபெற்ற நிகழ்ச்சி வந்து சூப்பராக நடந்துட்டு இருக்கு. வியர்வை சிந்தாத உன்னாலும் மை சிந்தாத பேனாவாலும் எதையுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய வியர்வையின் மூலியமா இன்னைக்கு வெற்றியின் வெற்றிக்கு பரிசு வாங்க வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். முதலாவதாக பிளஸ் டூவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் தற்போது ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம். அதில் முதலாவதாக மணிகண்டன் வெள்ளார் வெள்ளார் ஸ்கூலு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது. ஒரு பெரிய கைத்தறல் கொடுத்துடலாம். அடுத்ததாக டீம் மனிஷா மோனிஷா மோனிஷா சந்ததானம்பட்டி. மோனிஷாவுக்கு ரூபாய் பத்தாயிரம்.
அப்ப இந்த பக்கம் இறங்கிக்கோங்க அப்படியே.
அரசு பள்ளி மாணவிகள் அனைவருமே எங்கள் குழந்தைகள் தான். அதிலும் மோனிசா எங்கள் பள்ளி மாணவி என்பதில் எங்களுக்கு பெருமை. Mecheri boys school student R Parthiban, sorry S Parthiban.
பாருங்க.
அம்மா இங்க பாருங்க கேமரா.
Parents இருந்தால் அவங்களும் வந்துருங்க அப்படியே அந்த ஸ்டூடெண்டோடைய.
அம்மா எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க
முதல் பரிசு பெறும் மாணவர்கள் அனைவருக்குமே ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
சார். அப்படியே பாருங்க சார், இங்க பாருங்க சார். அப்ப அப்படியே வாங்கிக்கோ. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கப்பா. அவ்வளவுதான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க.
யாருமே வந்திருக்கீங்க? முகேஷ் சரண் இருந்தா வந்து
ஓகே
புவனேஸ்வர் புவனேஸ்வர் சொல்லுவார்.
ஆ ஓகே ஓகே, ஒரே ஒரு டேக் தாங்க sir. Okay sir, okay.
Mukesh Saran வந்தா முகேஷ் சரண். J Madankumar NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவன், மேச்சேரி பாய்ஸ் ஸ்கூல், ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க. ஓகே அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடுத்ததாக P Yuvaraj, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக T Tamilselvan, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக S Karthik, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்ப அப்படி திரும்பி இல்லைங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா, அப்படி கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அவ்வளவுதான். இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க. Okay right, thank you.
Ah okay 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 sir.
அடுத்ததாக Manisankar, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
ஐயா அப்படி இந்த பக்கம் வந்துருங்க ஐயா, இப்படி வந்துருங்க.
நல்லா கிளாப்ஸ் கொடுக்கலாமே ஸ்டூடெண்ட்ஸ்.
அம்மா அப்படியே கொஞ்சம் பின்னாடி வாங்க மாமா, பின்னாடி வாங்க.
இங்க பாருங்க, தள்ளி நின்னுக்கோங்க பாருங்க.
அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இங்க பாருங்க. அப்பா அப்படியே பிடிச்சிக்கோ. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. Okay thank you.
Okay okay sir.
அடுத்ததாக K Nandini, Mecheri girls school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி. T Tamilselvan, Mecheri boys school மாணவன், நீட் தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
ஆ அது அப்போ உங்களுக்கு தெரியல அடுத்தடுத்து யாரு அப்படின்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி நின்னுக்கோங்க. ஓகே ஆ
S Karthik, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க sir, சார் பாருங்க, இங்க பாருங்க.
அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், அப்படியே கொஞ்சம் கை பிடிங்க சார். ஆ அப்படியே இங்க பாருங்கப்பா.
ஆ okay okay sir.
Okay thank you. Next next.
S Karthik, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவன், ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
Okay sir, okay sir.
Check check. ஆமா, ஒரு நிமிஷம். அந்த பரிசு வாங்கின மாணவர்கள் அப்படியே தயவுசெய்து இங்கே இருங்க. லாஸ்ட்ல ஒரு குரூப் போட்டோ இருக்கு, போயிடாதீங்க. ஓகே, ஃபுல் நிகழ்ச்சி பார்த்துட்டு தான் போகணும். Parents and students group photo இருக்கு, எல்லாருமே இங்கே இருங்க. Thank you.
அடுத்ததாக J Manisankar, Mecheri boys school, NEET தேர்வில் வெற்றி பெற்ற மாணவனுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்படியே நில்லுங்கப்பா, அங்கேயே நில்லுங்கப்பா, குரூப் போட்டோ இருக்கு. ஓகே
எம்எம்சி எம்எம்சி சென்னை. தற்போது இந்த மாணவன் எம்எம்சி சென்னையில ஜாயின் பண்ணியிருக்கான்.
இங்க பாருங்க சார்.
அவனுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்களையும் கைத்தட்டலையும் நம்ம தெரிவித்துக்கலாம்.
ஓகே சார், ஓகே.
அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே நில்லுங்க, எந்த பக்கம் நில்லுங்க, அப்படியே அப்பா எடுத்துக்கோப்பா, இன்னும் எடுத்துக்கோ, இன்னும் தட்டை இல்லை அப்படியே.
எடுத்து எடுத்து சார், எடுத்துங்க சார். இங்க பாருங்க sir.
ஸ்டேட்லேயே எயித் ரேங்க் வாங்கியிருக்கிறான்.
Okay sir, okay sir,
நல்ல ஒரு கிளாப்ஸ், நல்ல கிளாப்ஸ் கொடுத்துடலாமே.
okay okay.
அதே சமயத்தில் ஓகே, அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த இந்த பரிசு வந்து எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளை சார்பாக செக்காக வழங்கப்பட்டிருக்கு.
அது நம்ம ஊரை சேர்ந்த ஒரு மாணவன்.
அந்த வாங்கின மாணவர்கள் ஒரு தடவை அந்த செக்ல உங்களுடைய பேர் ஏதாச்சும் கரெக்டா இருக்கா இல்லையா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நன்றி.
அடுத்ததாக K Nandini, Mecheri girls school, NEET தேர்வில் நீட் தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா, பின்னாடி வந்துருங்க, அப்படியே வாங்கிக்கோங்க. அப்படியே நில்லுங்க, எப்போட நில்லுங்க. மேடம் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க.
இங்க பாருங்க. ஓகேங்க சார்.
ஓகே, அப்படியே வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, அப்படியே முன்னாடி வந்துருங்கப்பா.
நீ மைக்கு
அடுத்ததாக R Madhumitha, Mecheri girls school, NEET தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்படியே நிற்க சார். சார் அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க. ஐயா இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க நீங்க. பேரண்ட் ஐயா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்பதான் எல்லாரும் தெரியும்.
ஆ okay okay.
அப்படியே இங்க பாருங்கப்பா, எல்லாம் பாருங்க. Thank you.
Ah okay sir, okay sir, okay ஓகேங்க சார்.
அடுத்ததாக R Susmitha, Mecheri girls school, NEET தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்படியே பாருங்கப்பா, இங்க பாருங்க. அப்படியே வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்க. இங்க பாருங்கம்மா, அப்படியே சிரிச்ச மாதிரி பாருங்க. Thank you. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. Okay, thank you.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அடுத்ததாக J Navanitha, Mecheri girls school, NEET தேர்வில் வெற்றி பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அம்மா ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸா? அப்பா அவங்க கூப்பிடுங்க.
சார் இந்த சைடு வந்துருங்க மேம்.
அம்மா அப்படியே இந்த திரும்பி பாருங்க. அப்படியே ஆ அப்படியே நில்லுங்க. Thank you
Okay okay
டுவெல்த்தில் செகண்ட் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து லைனாக நின்றுக்கோங்க.
ஓகேங்க ma'am. Okay
thank you thank you thank you. அடுத்ததாக டுவெல்த்.
அடுத்ததாக பன்னெண்டாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் வரிசையாக வந்து இங்கே நிற்கவும். அதில் முதலாவதாக எஸ் காவியா, வெள்ளார் பள்ளியை சேர்ந்தவள். இவளுக்கு ரூபாய் ஐயாயிரம் பரிசாக வழங்கப்படுகிறது.
அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, இந்த பாருங்க, அப்படி பாருங்க. ஓகே, அப்படி அது வாங்கிக்கோங்க, அப்படியே வாங்கிக்கோங்க ஒரு கையில. ஓகே, இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. ஓகே, thank you. இங்க பாருங்க.
ஓகேங்க சார்.
Thank you.
Okay next.
அடுத்ததாக M Praveen, government higher secondary school, Santhaithanampatti, பன்னெண்டாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்ப அப்படியே ஒரு பிக் கிளாப்ஸ் கொடுக்கலாமே, உற்சாகப்படுத்தலாமே நாம எல்லாரும். Thank you. அப்ப அப்படியே இங்க வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க மேடம், அப்படியே இங்க பாருங்க சார், இங்க பாருங்க ஐயா.
இங்கே பாருங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க Sir.
Thank you.
அடுத்ததாக G Sivakumar, Mecheri boys school, பன்னெண்டாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
இங்கே பாருங்க சார். இங்கே பாருங்க சார்.
அது பிடிச்சிக்கோ அப்படி. ஓகே, வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க. Okay, very good. இங்க பாருங்க. Thank you thank you.
ஓகேங்க sir. okay.
அடுத்ததாக M Dharshini, Mecheri girls school, பன்னெண்டாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது. அடுத்து பிளஸ் டூவில் தேர்ட் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படி இந்த லைனாக நின்னுக்கோங்க.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
அம்மா இங்க பாருங்க, அப்படியே முன்னாடி பாருங்க. அம்மா இங்க பாருங்க.
பிளஸ் டூவில் தேர்ட் மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் லைனாக வந்து நின்னுக்கோங்க.
Okay okay
Thank you.
okay sir.
அடுத்து Pasupathi, Santhathanampatti higher secondary school, பன்னிரெண்டாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவன், இவனுக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்ப அடுத்து அப்படியே லைன் நின்னுக்கோங்க, டக்கு டக்குன்னு நின்னுக்கோங்க பார்க்கலாம். பேரண்ட் அப்படியே வந்துருங்க.
ஏ கோபிகா, கோபிகா லக்ஷனா,
அப்ப அதை அப்படியே வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, அப்படியே வாங்கிட்டு இங்க பாருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்பா கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இப்படி திரும்பி நில்லுங்க. ஆ ஓகே பாருங்க. Okay, thank you thank you.
Okay sir. Okay okay.
நல்ல ஒரு கிளாப்ஸ் கொடுக்கலாமே ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்ததாக A Gopika, Mecheri girls school, பன்னிரெண்டாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது. பரிசு பெற்ற மாணவிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே பாருங்க.
அம்மா இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க. அம்மா பக்கத்துல சேர்ந்து நில்லுங்க. இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. Okay,
Okay sir.
thank you.
அடுத்ததாக K Lakshana, Mecheri girls school, பன்னிரெண்டாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா முன்னாடி வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.
Very good. அதை வாங்கிட்டு அப்படியே சைடில் நில்லுங்கம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. Very good. இங்க பாருங்க சார். ஐயா இங்க பாருங்க ஐயா.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
ஓகே.
பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் வந்து வரிசையாக நிற்கவும்.
அப்ப அவங்களுக்கு பின்னாடி அப்படியே ரெண்டாம் அந்த மாதிரி வந்துருங்க. ரெண்டு மூணு அப்படியே வந்துருங்க டக்குன்னு.
அடுத்ததாக கனிஷ் எம் கனிஷ்கா வெள்ளார் வெள்ளார் ஸ்கூல் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது. இலக்கியா
அந்த பேருக்காகவே கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க.
அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா. ரைட், thank you, thank you.
ஓகேங்க சார். ஓகே ஓகே sir. ஓகேங்க சார்.
மல்லிகுந்தம். அடுத்ததாக Ilakkiya M Ilakkiya Koonandiyur high school பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்போ அப்படியே கிளாப்ஸ் ப்ளீஸ். Very good. ஐயா அப்படியே பக்கத்துல நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, இந்த பக்கம் திரும்பி ஆ, அப்படி பாருங்கம்மா. சரிங்க, வெரி குட் சார். ஐயா இன்னும் கொஞ்சம் உள்ளார வந்துருங்க, நீங்க முன்னாடி வந்துருங்க. ஆ ஓகே
ஓகேங்க சார். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகேங்க
ஓகே ஓகே.
அடுத்ததாக எம் விசாந்தினி மல்லிகுந்த ஹை ஸ்கூல் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அதை வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்கம்மா, அதை வாங்கிக்கோங்கம்மா. அப்படியே இருக்கட்டும், வாங்கிக்கோங்க. கையில பிடிங்க. இங்க பாருங்க, அப்படியே பாருங்க. அம்மா இங்க பாருங்கம்மா, அப்படியே இங்க பாருங்க. ஓகே
ஓகேங்க சார். ஓகே
வைத்தி சார்.
அடுத்ததாக சன்னதானம்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூல் எங்கள் பள்ளியின் மாணவன் சி காசி விஸ்வநாதன் அவர்களுக்கு பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்ப அப்படியே இருங்க, ஒரு குரூப் போட்டோ இருக்கு. Students please wait there. அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்பா நீ ஐயா முன்னாடி வாங்க, அப்படியே பையன் கூட சேர்ந்து நில்லுங்க. ஆ அப்படி ரைட். இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
நல்லா கிளாப்ஸ் கொடுக்கலாமே ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகே
அடுத்ததாக A Padma Mecheri girls school student பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்படியே வாங்கிக்கோங்கம்மா.
இங்கே பாருங்க.
இங்க பாருங்க ஐயா, அப்படியே அம்மா பக்கத்துல பின்னாடி வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. ஆ அப்படியே வந்துருங்க, அவ்வளவுதான் ஐயா. இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகேங்க sir.
Thank you
Okay okay.
அடுத்ததாக ஸ்ரீ முகுந்தன் மேச்சேரி பாய்ஸ் ஸ்கூல் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
ஐயா. கொடுக்க
அடுத்ததாக பத்தாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் ஸ்டேஜ் அருகே வரவும்.
அப்ப அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்ப அது வாங்கிக்கோங்கப்பா, அது வாங்கிக்கோங்கப்பா. ஆ, அப்படியே ஐயா, அப்படியே பக்கத்துல வாங்க ஐயா. ஐயா அப்படியே இன்னும் கொஞ்சம். ஆ ஓகேங்க ஐயா.
ஆர் மணிகண்டன் ஆர் மணிகண்டன்
அப்ப அந்த அந்த- அப்ப அந்த செக் கீழே வைங்க, சாமி போட்டோ தெரியுற மாதிரி கீழே. ஆ இன்னும் கொஞ்சம். ஆ அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
சௌமியா கூனாண்டியூர். அடுத்ததான்
Thank you.
ஆ ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகே
அடுத்ததாக R Manikandan, Vellar higher secondary school பத்தாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
ஓகே, அப்ப அதை வாங்கிக்கோங்க, அம்மா கிட்ட வாங்கிக்கோங்க, அதை அப்படியே வாங்கிக்கோங்க, ஷீல்டு வாங்கிக்கோங்க, வா அப்படி வாங்கிக்கோங்க, செக் கீழே வச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார்.
ஆ இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க.
Okay sir.
Okay
அடுத்ததாக M Soumya, Koonandiyur high school பத்தாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா சால்வ் வாங்கிக்கோங்க, முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போங்கம்மா. ஆ அப்படி ரைட். ஆ இப்போ பின்னாடி வந்துருங்க, அப்படியே வாங்கிக்கோங்க.
இங்க
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இன்னும் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்து, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. அப்படி இல்லைங்க, அப்படியே அப்படியே இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க. Okay, thank you thank you.
okay
அடுத்ததாக G Sandhya, Mallikantham high school பத்தாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா முன்னாடி வாங்க, ஷால் வாங்கிக்கோங்க, முன்னாடி வாங்க, இன்னும் முன்னாடி வாங்க. அந்த ஷீல்டு வாங்கிக்கோங்க, அப்படியே ஷீல்டு வாங்கிக்கோங்க, அது பிடிச்சிக்கோங்க. ஐயா அப்படியே இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா. ஓகே thank you sir. இங்க பாருங்க sir.
Okay, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Madam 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 Vaithi sir, thank you thank you thank you.
Okay okay sir.
அடுத்ததாக எங்கள் பள்ளி மாணவி S Shalini, Santhathanampatti higher secondary school பத்தாம் வகுப்பில் இரண்டாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படுகிறது.
புரியல.
அம்மா அது வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்கம்மா. ஐயா அப்படியே கொஞ்சம் உள்ளார வந்துருங்க ஐயா.
இங்க பாருங்க.
அம்மா இங்க பாருங்க sir, Vaithi sir, sir. Ah okay, smile.
ஓகேங்க சார். ஓகேங்க sir.
Thank you thank you thank you.
என்ன ப்ரோ?
அடுத்ததாக R Subavarshini, Mecheri girls school பத்
முன்னாடி வாங்கப்பா. ஆ வெரி குட்.
இது ராஜசேகர் சாருடைய மகள் என்பது பெருமைக்குரியது.
ஓகே சார், நிறைய பேரை படிக்க வச்சு நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க.
இங்க பாருங்க சார்,
அவங்க பொண்ணு அவருக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. Let's give big hands.
இங்க பாருங்க sir.
எல்லாம் இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க. ஓகேங்க சார். ஓகேங்க sir.
Okay, thank you
பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் ஸ்டேஜ் அருகே வரவும்.
thank you thank you. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே
ஹையர் செகண்டரி ஸ்கூல் பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
இன்னும் முன்னாடி வாங்கம்மா, இன்னும் முன்னாடி வாங்கம்மா. ஓகே, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா, அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
கொஞ்சம் ஆ ஓகே. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஐயா முன்னாடி இங்க பாருங்க, பக்கத்துல பக்கத்துல இல்லைங்க. எல்லாம் இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க. ஓகே thank you.
ஓகேங்க sir. Okay sir.
Okay, அப்படியே வந்துருங்க, வந்துருங்க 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 வந்துருங்கப்பா.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். அவர்
வந்து அவ்வளவுதான்ப்பா, வந்துருங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க, பேசட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பாப்பா இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு காரணமான என்னுடைய பள்ளி, அதாவது வளர்ச்சி பாதைக்காக என்னோட முடிஞ்ச தொகை இது. நான் முடிவு பண்ணல, என் பாப்பா சொன்னது. எங்கள் பாப்பாவை சிற்பமாக நான் வந்து ஒரு கருங்கல்லாக கொண்டு போய் கொடுத்தேன். சிற்பமாக செதுக்குன என்னுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட இந்த காசோலையை நான் ஒப்படைக்கிறேன்.
சிறப்பு.
சாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல கொடுத்துடலாம்.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அப்ப நீங்களும் ஜாயின் பண்ணீங்கம்மா. அம்மா நீங்களும் அப்படி கூட இல்லைங்க. இது வந்து ராமபக்த ஆஞ்சநேயர் வந்து அணிலுக்கு கொடுத்த மாதிரி, அணில் வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்த மாதிரி, அதுதான் இங்க அரங்கேற்றமாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே தெய்வீக ஒரு பலம். எல்லாரும் அப்படியே கைத்தட்டல் கொடுத்துருங்க, ஒரு பெரிய கைத்தட்டல்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த தொகையானது கண்டிப்பாக எங்களுடைய மாணவ மாணவிகளுக்கு நூறு சதவீதம் இதுபோல் பல மடங்கு நாங்கள் செய்வோம் என்று உங்களிடம் உறுதி கொண்டு இந்த அன்பளிப்பை வழங்கிய அந்த மாணவிக்கும் இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த ராமபக்த ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளைக்கும் என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Photo எடுப்பீங்க தானே? ஃபோட்டோ எடுப்பீங்க தானே? எடுக்கிறீங்களா இல்லை
இதுதான் சொல்லுவாங்க இல்லையா, விதை. இன்னைக்கு விதைச்சிருக்கோம், இதே மாதிரி இன்னும் நிறைய விதை விதைகள் உருவாக்க போறோம். அதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? நன்றி நன்றி.
Sandhya தானே sir? Sandhya D Sandhya, Koonandiyur high school, பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
சொல்லுங்க ராம்.
அப்படியே இங்க பாருங்க.
ராம் சொல்லுங்க. இல்ல இல்ல ராம், இங்க கோயில்ல தான் இருக்கேன்.
அம்மா அப்படியே இங்க பாருங்க.
சார்? இங்கே பாருங்க சார்.
ஓகே
இங்க பாருங்க.
Okay sir, okay sir.
அடுத்ததாக கே கீர்த்திவாசன், மல்லிகுந்தம் ஹை ஸ்கூல், பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக.
சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
இங்க பாருங்க.
அம்மா கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. Okay okay sir, okay.
அடுத்ததாக எங்கள் மாணவி Santhanampatti higher secondary school K Preethi, பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அது வாங்கிக்கோங்க, பொன்னாடை வாங்கிக்கோங்க. Okay very good. அப்படியே பிடிச்சிக்கோங்க, கையில பிடிச்சிக்கோங்க. Very good.
ஒரே ஒரு டைம் எடுத்துட்டு கரெக்டாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி ஓகே சொல்லிடு.
அப்படியே பாருங்க. ஆ இங்க பாருங்க, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கம்மா.
இங்க பாருங்க.
ஐயா அப்படியே கொஞ்சம் உள்ளார வந்துருங்க. ஐயா ஐயா கொஞ்சம் உள்ளார வந்துருங்க. ஆ ஓகே மேடம் இங்க பாருங்க. சரிங்க. Okay right, thank you thank you thank you.
Okay sir,
அடுத்ததாக A Ilamathi, Mecheri girls school, பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அது வாங்கிக்கோங்கம்மா, வாங்கிக்கோங்கம்மா. Okay very good. அப்படியே கையில பிடிச்சிக்கோங்கம்மா, ஒரு கையில பிடிச்சிக்கோங்க, ஒரு கையில அதை வாங்கிக்கோங்க. ஓகே வெரி குட். அதை பிடிச்சிக்கோங்கம்மா. அங்க பாருங்க, ஷீல்டை வாங்கிக்கோங்க. ஆஞ்சநேயர் ஷீல்டு எப்பவுமே உங்க கூட துணை இருப்பார். அப்படி இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்கம்மா.
அப்படியே இங்க பாருங்க.
ஓகே
okay sir.
அடுத்ததாக வைஷாக், மேச்சேரி பாய்ஸ் ஸ்கூல், பத்தாம் வகுப்பில் மூன்றாம் மதிப்பெண் பெற்றதற்காக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அப்ப இங்க பாருங்க, அப்படியே அதை வாங்கிக்கோங்க. பிடிச்சி கையில பிடிச்சிக்கோங்க, கையில பிடிச்சிக்கோங்க. ஓகே ஐயா அப்படியே சேர்ந்து இல்லைங்க ஐயா. பேரண்ட் தந்தையார் அவர்களே. ஆ ஐயா இங்க பாருங்க,
எல்லாம் இங்க பாருங்க.
Sir பாருங்க சார், பாருங்க sir.
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க. Okay thank you.
Okay sir, okay.
ஐயா மட்டும் தான் சிரிச்ச மாதிரியே இருக்காரு.
பேரு
அப்ப ஷால் வாங்கிக்கோங்க. இப்படி திரும்பி வாங்கிக்கோங்க. ஓகே, அப்படி அப்படி ரைட். இங்க பாருங்க, அப்படி.
நல்லா கிளாப்ஸ் கொடுக்கலாமே ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓகே, அது வாங்கிக்கோங்க. அது வாங்கி ஷீல்டு வாங்கிக்கோங்க. ஐயா கிட்ட ஷீல்டு வாங்கிக்கோங்க. அப்படி இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க.
இங்க பாருங்க சார், பாருங்க.
Right, thank you. அம்மா இங்க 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 அம்மா அம்மா அம்மா. Okay, thank you.
Okay sir.
கல்வியில மட்டும் இல்லைங்க, விளையாட்டுலயும் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு தற்போது பரிசு வழங்கப்படுகிறது. பரிசினை கொடுக்கும் ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளைக்கு நம்மளுடைய நன்றியை கைத்தட்டல் மூலமா கொடுத்தலாம்.
இந்த பக்கம் வந்துருங்க அம்மா. இங்க நீங்க ஒருத்தர் கொடுங்க, சாரும் மேடம் இந்த பக்கம் கொடுக்கட்டும். அப்படியே ஒரே தடவை எடுத்துடலாம் டக்குன்னு. அப்பா இப்படி வந்துருங்க, வைத்திய சாருக்கு பின்னாடி வந்துருங்க. இதுக்கு பின்னாடி. ஆ ஓகே ரைட். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க சார். தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, கொஞ்சம் back side.
அப்பா இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க. Okay, very good, thank you.
Okay okay
Right
okay.
அடுத்ததாக ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பள்ளியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் மாணவிகளுக்கும் தற்போது பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவதாக டி இளவரசி, Santhanapatti.
Ready ready. பாருங்க. ஆப்பா சால்வ் வாங்கிக்கோங்க, சால்வ் வாங்கிக்கோங்க.
அம்மா அது வாங்கிக்கோங்க, அது வாங்கிக்கோங்க. ஆ ரைட். ஆ இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க madam, madam.
R Pratap, Mecheri boys school student,
Okay, thank you.
ஸ்டேஜுக்கு வரவும்.
Okay okay
அப்ப சீக்கிரம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம்.
அடுத்ததாக A Soumya, Santhanapatti higher secondary school, ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா அந்த ஷால் வாங்கிக்கோங்கம்மா. முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. வெரி குட்மா. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க இப்போ. ஆ, அவ்வளவுதான். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க madam. Okay
okay okay okay
அடுத்ததாக S Keerthana, Santhanampatti higher secondary school மாணவிக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
okay okay
okay,
அடுத்ததாக V Rasidharan, Santhanampatti higher secondary school மாணவனுக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது.
ஷால் ஷால் போட்டுருங்க சார், போட்டுருவாரு. ஏன்னா ரைட். அப்ப இங்க பாருங்க. ரைட் அம்மா இங்க பாருங்கம்மா. தேங்க்யூம்மா.
okay sir okay.
Okay okay okay.
அடுத்ததாக K M Dhanusiya, Santhanampatti higher secondary school மாணவிக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படுகிறது. ஸ்பெஷல் ஸ்டூடெண்டாக பரிசு பெற்ற மாணவிகள் அனைவருமே எங்கள் பள்ளியை சேர்ந்த மாணவி என்பதில் எங்களுக்கு பெருமை.
அப்ப இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க
இங்க பாருங்க பாருங்க.
அனைத்து பரிசு வழங்கிய மாணவிகளுக்கு செந்தில் அவர்களுக்கு மருத்துவ உதவிக்காக ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுகிறது.
பாருங்க. அம்மா வாங்கிக்கோங்கம்மா.
பரிசினை வழங்கும் ஐயாவுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Okay ma'am. Okay okay.
அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் பயணிக்கத்தான் வேண்டும் சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஏறி இப்படி ஒரு பரிசை வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளோ கடினமான பாதையாக இருந்தாலும் சரி, நம்ம இஷ்டப்பட்டு கஷ்டத்தை அனுபவிச்சோம்னா இந்த மாதிரி பரிசை நம்ம ஈஸியாக வாங்கலாம். இனி வரும் அடுத்த இயர்ல இங்க உட்காந்துருக்க பரிசு வாங்காத மாணவிகள் எல்லாருமே பரிசு வாங்குவோம் அப்படிங்கிற குறிக்கோளோட செயல்படணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி.